ஹலோ நண்பர்களே, அதாவது இந்த 3 பேரும் இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த 3 பேரும் மக்களை நல்லா பிராடுத்தனம் பண்ணுறதுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிச்சுங்க. அதாவது நைட்டே யோசிச்சிருங்க உங்களுக்கு, காலையில் என்ன பேசணும், மக்கள்கிட்ட எப்படி வந்து பிராடுத்தனம் விழணும், மக்களை எப்படி மன உளைச்சலாக்கணும், இதை வச்சு பணம் எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத மூணுமே நல்லா தெரிஞ்சு வச்சுக்குதுங்க. இதுக்கு இது குறைஞ்சது இல்லை, அதுக்கு இது குறைஞ்சது இல்லை, அதுக்கு இது குறைஞ்சது இல்லைங்கிற மாதிரி இந்த மூணும் சரியான பிராடுங்க. இந்த மூணாலையும் மக்கள் ரொம்ப மன உளைச்சலாக்கி அதுல இருந்து காசு சம்பாதிச்சு நாய்ங்க பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ கட்டப்பை கருப்பிக்கு வரேன். அடியே கட்டப்பை கருப்பி, வான் புருஷனோட ஆதார் கார்டு அது மாற்ற முடியல, இது மாற்ற முடியல, ஆனாக்கும் புண்ணாக்குக்குன்னு சொல்கிறல்ல. இப்போ அவளுக்கு ஆதார் கார்டில் யார் பேர் இருக்கோ, சரியா, அவ ஜமாத் மூலியமா போய் கல்யாணம் பண்ணியிருக்கா. நீயாவது கஸ்டமராக வந்தவனை கல்யாணம் பண்ணி அவனுக்கு புள்ளைய பெற்றுக்கிட்டு ஆதார் கார்டை நீ போட்ட. அவ ஜமாத் மூலியமாக கல்யாணம் பண்ணியிருக்கிறதுனால ஜமாத் மூலியமாக போனால் எதுவுமே செல்லும், அதுக்கு வந்து கோர்ட்டுக்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. புரியுதா எரும மாடு? இப்போ அவளுக்கு ஒரு புள்ளையும் இருக்குது. அவளுக்கு வந்து 3 பிள்ளைல ஒரு புள்ள அவ பெற்றிருக்கா, சரியா? அவளுக்காவது ஒரு புள்ளைன்னு ஒன்று இருக்கு. உனக்கு என்ன இருக்கு? உனக்கு ஆதார் கார்டில் உள்ள புருஷன் கூடயா நீ வாழ்ற? ஆதார் கார்டு போட்டு வச்சிருக்கிற புருஷனுக்கு நீ புள்ளைய பெற்றிருக்கல, அதே மாதிரிதான் ஜமாத் மூலியமா கல்யாணம் பண்ணி அவ ஒரு புள்ள பெற்றிருக்கா, சரியா? அடுத்து இந்த கூணு கிழவங்கிட்ட வரேன். ஏண்டா கூணு கழட்டு பயல, நைட்டானா கவட்டை கிறுக்கன் கவட்டை கிறுக்கன்னு கவட்டை அடிவாரத்திலேயே உட்கார்ந்துருக்க. பகலானா என் பெண்டாட்டி என் பெண்டாட்டி என் பெண்டாட்டி ஒரே பெண்டாட்டி புராணமா இருக்கு. ஏண்டா உனக்குன்னு ஒரு புள்ள பெற்றிருக்காள்ல, அவளை பொண்டாட்டியா பாரு, சரியா? இந்த கண்டவனுக்கு பிள்ளைய பெத்துட்டு உன் கூட வந்து வாழ்றாள்ல, அவளை வப்பாட்டியா பாரு. வப்பாட்டிய வப்பாட்டி இடத்துல வையி, பொண்டாட்டிய பெண்டாட்டி இடத்துல வையிடா. பகலானா பெண்டாட்டி, நைட் ஆயிட்டா கவட்டை கிறுக்கன் அப்படின்னு மாறிடுற. வப்பாட்டிய வப்பாட்டியா பாரு, பெண்டாட்டிய பெண்டாட்டியா பாரு, சரியா? அதை விட்டுப்புட்டு பகலைக்கு மட்டும் பெண்டாட்டி ஏன் பெண்டாட்டின்னு மட்டும் சொல்லாத, எனக்கு அப்படி சுருன்னு ஏறுது. வப்பாட்டியா எவனுக்கோ புள்ளைய பெத்துட்டு வந்த எச்சக்கலைய கூட வச்சு என்னது சொக்க வக்கும் சொக்க வக்கும் சொல்லரி கருப்பி அடிவாரத்தில் வைக்கிறேன் கருவாட்டு கூடங்கிற மாதிரி நகையா கூடையில் கொட்டுற மாதிரி கொட்டியடா. பெண்டாட்டி பெண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காளே, அவ பாவம் உன்னைய சும்மா விடுமா? அவ கண்ணீரே வராம கதறாடா, கண்ணீரே வரமாட்டேங்குது, கண்ணீரை அப்படியே தோர தோரையாக கொட்டுதுன்னு நீ பகலானா பெண்டாட்டி பக்கம் ஜால்ரா அடிக்கிற, நைட்டானா கவட்டை அடிவாரத்தில் கருவாடா கொட்டுதுன்னு அங்க ஜால்ரா அடிக்க ஆரம்பிச்சிடுற. இல்ல நீ எல்லாம் என்ன மனுஷன்? இல்ல நீ எல்லாம் 3 வேளை சோத்தை தான் திங்கிறியா, இல்ல சோத்தை விட்டு லட்டி எதையும் திங்கிறியாடா? எனக்கு புரியலடா, உன் ராமாயணமே எனக்கு புரிய மாட்டேங்குதுடா. டேய், ஜமாத்து மூலியமா கொண்டு போய் கல்யாணம் பண்ணாலும் சட்டப்படி அவ பொண்டாட்டி தானடா. இப்போ உனக்கு ஒரு பிள்ளை ஒன்று பெத்து வச்சிருக்காள்ல, அந்த கவட்டை உனக்குன்னு ஏதாவது புள்ள பெத்து வச்சிருக்கா சொல்லு? ஜமாத்து மூலியமா போய் கல்யாணம் பண்ணா கோர்ட்டுக்கெல்லாம் போகணும், டைவர்ஸ் கொடுக்கணும், இல்லாத என்ன ஜீவா அம்சமா, அது பேர் என்ன எனக்கு வர மாட்டேங்குது, ஜீவா அம்சம், அதெல்லாம் வந்து கோர்ட்டு மூலியமா போனாதான் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஜமாத் மூலியமாவே போய் ஜமாத்துல போய் உட்கார்ந்து இந்த மாதிரி எனக்கு இவர் கூட வாழ பிடிக்கல, எனக்கு வந்து பொண்டாட்டிக்கு தேவையானதை செய்யணும்னா ஜமாத்துல இதுக்கு முழு சம்மதப்படுவாங்க. புரியுதா? இத்தனைக்கும் ஜமாத்துல கல்யாணம் பண்ணதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு கேட்டா புள்ளன்னு ஒன்று பெற்று வச்சிருக்க, அதுதான் இருக்குதுலேயே பெரிய ஆதாரம். புரியுதா? பெத்த அதாவது கவட்டையனுக்கு வரேன். கவட்டையன் புள்ள சின்ன பிள்ளையா இருக்கும்போது மட்டும்தான் ஜீவாம்சம் கொடுக்க முடியும், பெரிய பிள்ளையா இருந்தா கொடுக்கணும்னு தேவையில்லைன்னு எந்த புளுத்தி மவன் உனக்கு சொன்னா சொல்லு? இப்போ இதெல்லாம் நான் ஏன் பேசுறேன் அப்படின்னா, 2-3 நாளாக எனக்கு இந்த யூடியூப்பே வேணான்ட்டு நான் போயிட்டேன். என்னைய ஏவிக்கிட்டு வருவாங்க, யாரு சிலிக்கான் கிளவி வருவா என்கிட்ட ஏறிக்கிட்டு. நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு போறாங்க, என்னையால் அப்படி வேடிக்கை பார்த்துட்டு போக முடியல. எல்லாருக்கும் தெரியும், 2-3 நாள் நான் வந்து யூடியூப்பே வரலை. ஏன்னா எனக்கே இது ஒரு விதமான மன உளைச்சலாகி கொஞ்சம் மூளை கோளாறு ஆகி போச்சு எனக்கே. இவளுக என்ன பேசுறாளுக, இது பேசுறது தப்பாச்சே, இவ இப்படி சொல்றது தப்பாச்சே, இதை விடக்கூடாதுடா, இதை வீடியோ போட்டு கிளிக்கணும்டா அப்படிங்கிற ஒரு புத்தி ஒரு மாதிரி நானே ரொம்ப டிப்ரெஷன் ஆயிட்டேன். ஆனாலும் ஒரு 3 நாள் யூடியூப் பக்கம் வராமலே வெளியே போய் பார்த்தேன். திரும்பியும் உள்ள வந்து அந்த 3 மூதேவிகள் தான் உள்ள வருது. அதனால என்னையால மற்றவங்க மாதிரி என்னால் வேடிக்கை பார்த்துட்டு என்னால் போக முடியல, என்னால் முடியல. இப்போ இதுங்க வேற ஏதோ ஒன்று பேசிட்டு போகுதுங்க, இல்லை வேற ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போகுதுங்கன்னா யாரும் கேட்க தேவையில்ல, நான் கேட்கவும் போகிறது கிடையாது. இதுங்க வந்து ஒரு மனுஷங்க எப்படி வாழக்கூடாது, இதுகளை பார்த்து 4 பொம்பளைங்க கெட்டு போயிடுவாங்க, இதுங்க இப்படி பண்ணுறதை பார்த்தா என்னோட சமூகம் சீரழிஞ்சு போயிருமோன்னு எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. அதனால் என்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நான் பேச ஆரம்பிக்கிறேன். இதுதான் காரணம், சரியா?
கட்டப்பை கருப்பி, நீ தான் உன் புருஷனுக்கு வந்து உன் ஊருக்காரங்களே சொல்கிறாங்க, அவனுக்கு வந்து இந்த கட்டப்பை கருப்பி ரெண்டாம் தாரமாக வந்தாங்க, எங்கள் ஊருக்குள்ளே நாங்கள் சேர்த்துக்கல, விரட்டி விட்டுட்டோம் அடிச்சு. அந்த கோல விநாயகத்துக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று ஒரு ஆம்பளை பிள்ளை ஒன்று அங்கே இருக்குது. அங்கே நீயே ரெண்டாம் தாரம் தான், சரியா? இதுவே சட்டத்தில் இடம் இல்லை தான். நீயும் அங்கே அதிகாரப்பூர்வமான பொண்டாட்டி இல்லை தான். நீ அங்கேயும் ஒரு கூத்தியா, இங்கே எப்படி நீ ஒரு கூத்தியாவா வாழ்ந்து இந்த இளிச்சவாயன் தலை மேலே ஏறி உட்கார்ந்துருக்கியோ அதே மாதிரி தான் அங்கே கோல விநாயகமும். இதுக்கு எதுக்கு உனக்கு டைவர்ஸ் கொடுக்குறதுக்கு நீ எங்கே போய் பேசுன? நீ ஏன் அங்கே சட்டப்படியான பொண்டாட்டி இல்லையே, நீ எங்கே போய் பேசுன சொல்லு பார்ப்போம். போத உன் ரூட்டே சரி கிடையாது. நீ என்ன மற்றவங்களுக்கு வந்து அது கொடுக்க வேண்டாம் இது கொடுக்க வேண்டாம், அப்புறம் எங்கே பொண்டாட்டி, அப்புறம் இங்கே புருஷன் அங்கே புருஷன் ஆனா புருஷன் ஈனா புருஷங்கிறியே, அப்போ உனக்கு மட்டும் பல புருஷன் இருந்தானே, அதெல்லாம் எத்தனை புருஷன்னு கேட்க மாட்டாங்களா? நான் கேட்குறேன், இப்போ வந்து அவளுக்கு வயசு இத்தனை அத்தனை இருக்கட்டும், உனக்கு முத வயசு எத்தனை? டிக்டாக்ல இருக்கும்போது உனக்கு வயசு 38. டிக்டாக் போய் 8 வருஷம் ஆகுது. நான் சாட்சி, டிக்டாக் போய் இன்னையோட 8 வருஷம் ஆகுது, 8-9 வருஷம் ஆகுது. 9 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தப்போ உனக்கு 38 வயசு. இப்போ உனக்கு கால்குலேட் போட்டு பார்த்தா 42 44 வயசு ஆகுதா? அப்போ எங்கேயோ கணக்கு இடிக்குது, சரியா? நீயும் சட்டப்படி ஒருத்தனுக்கு மனைவியாக இல்லை, நீயும் அங்கே இரண்டாம் தாரமாக போன ஒரு வைப்பாட்டியே. அங்கே வந்து எல்லாரும் சாணியை கரைச்சி விட்டு அடிச்சு விரட்டிட்டாங்க. இங்கே உன்னைய உட்கார வச்சு இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கேயோ இருந்து வந்த நீ மதுரைக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி மதுரையிலேயே புள்ளைய பெற்று வாழ்ந்துக்கிட்டு இருக்காள, அவ பொண்டாட்டி, அவ பொண்டாட்டி தான். ஜமாத் மூலியமா அவ கல்யாணம் பண்ணாலே ஜமாத்துங்கிறது எல்லா சட்டத்துக்கும் பொருந்தும், சரியா? ஒரு பிள்ளை பெத்தாலோ 3 பிள்ளை பெத்தாலோ, ஆக மொத்தத்தில் ஒரு பிள்ளை பெற்றிருக்காள்ல, அதுக்கு வந்து ஜமாத் மூலியமா போனாலே அவளுக்கு வேண்டிய ஜீவாம்சமா, ஐயோ அது எனக்கு சொல்ல வர மாட்டேங்குது, அதை வந்து புருஷனாகி அவன் செஞ்சுதான் ஆகணும். அதுக்கப்புறம் என்னமோ சொல்ற ஜீவாம்சமா, ஐயோ அது எனக்கு வரவே மாட்டேங்குதுங்க. அதை வந்து கொடுக்கணும்னா அவங்களோட வருமானம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்ற. அந்த கிழவனோட வருமானம் மாசம் 5 லட்ச ரூபா, சரியா? அவனோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் இருக்கு பத்தியா, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டு அதை எடுத்து பார்த்தாலே கிழவனுக்கு மாசமானா என்ன தொகை வந்து ஏறுது அக்கௌண்ட்டில், அது யூடியூப்ல இருந்து வருதோ இல்லை கல்வாரியில இருந்து வருதோ எங்க இருந்தோ மாசம் அவனுக்கு ஆனால் எத்தனை வருது, இந்த ஒரு வருஷத்துல அவன் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கான் அப்படிங்கிற அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். அப்போ இவனால அவன் குடும்பத்துக்கு எவ்வளோ கொடுக்க முடியும் மாசம் மாசம் அப்படிங்கிறத ஜமாத் முடிவு பண்ணிடும். நீ ஒன்றும் முடிவு பண்ணாத, ஏ தற்குறி, 7வது வரைக்கும் படிச்சியா பண்ணி மேய்ச்சியா நீ? சொல்லு பார்ப்போம். 7வது வரைக்கும் நீ படிச்சியா பண்ணி மேய்ச்சியா? அவனோட யூடியூப் வருமானம் எவ்வளோங்கிறத அட்மின் வரைக்கும் தெரியும், பார்க்குற எங்களுக்கு வரைக்கும் தெரியும். திடீர்னு சேனல் ஸ்ட்ரைக் ஆகி போச்சுன்னா, அதுவாகி போச்சுன்னா, இதுவாகி போச்சுன்னா அவ்வளோ வருமானம் வருவாது, இவ்வளோ வருமானம் வராது. அதான் 1க்கு 3 சேனல் வச்சுருக்கீங்களே. 1க்கு 3 சேனல் வச்சுருக்கிறதுனால ஒரு சேனலில் ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா இன்னொரு சேனலில் வருமானம் வரப்போகுது. அதை அவன் பொண்டாட்டிக்கு அவன் கொடுத்துட்டு போகிறான். நீ என்னமோ 7வது வரைக்கும் படிச்சுட்டு பெரிய MBBS படித்த மாதிரியும் பெரிய லாயருக்கு படித்த மாதிரியும் பெரிய லா பேசக்கூடாது, புரியுதா? கட்டப்பை கருப்பி, நான் வந்து சிறைக்கு போயிட்டு வந்தேன். நீ சிறைக்கு தானே போயிட்டு வந்த, எதுவும் லா காலேஜுக்கு போயிட்டு வந்தியா? இல்லை நீ எதுவும் லாயராக இருந்தியா? இல்லை 4-5-6 கேஸு ஏதாவது வாதாடி ஜெயிச்சு குடிச்சியா? 7வது படிக்காமல் பண்ணி மேய்ச்சவளே, சட்டத்திட்டத்தை பற்றி, ஒரு ஆதார் கார்டை பற்றி, ஒரு இன்சில் மாறி போனதை பற்றி, புருஷன் பொண்டாட்டி உறவை பற்றி, அது என்ன ஜீவாம்சமா, அது என்னமோ ஒன்றுப்பா, அது கொடுக்கறதுல இருந்து பெரிய லா பிடிச்ச மாதிரி பேசுறிய. அடுத்தவ புருஷன் கூட உட்கார்ந்து வாழ்றது தப்புங்கிறது மட்டும் உனக்கு தெரியலையா? சொந்த புருஷனை எச்சி டம்ளர் கழுவ விட்டுட்டு அடுத்தவ புருஷன் கூட உட்காந்துக்கிட்டு மிளகா அரைச்சிக்கிட்டு இருக்கோமே, அது தப்புன்னு தெரியலையா உனக்கு? உனக்கு அதெல்லாம் சட்டத்தை பத்தி தெரியலையா? இப்போ வந்து காசுக்காண்டியும் பணத்துக்காண்டியும் வீடு வாங்கி தருவான், நகை வாங்கி தருவான், ஒரு சொந்த வீடு கட்டிக்கணும், ஒரு சொந்த வீடு ஆட்டையை போட்டுக்கணும் அப்படின்னு அடுத்த புருஷனும் ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு அவன் தலையில மிளகா அரைச்சிக்கிட்டு திரியிறியே, இதெல்லாம் சட்டப்படி தப்பு இல்லையாம்மா? எவ்வளவோ சட்டம் பேசுறீங்க, எவ்வளோ லா பேசுறீங்க. ஒரு ஆதார் கார்டு அவளோட டேட்டா பத்தில் வரைக்கும் நீ சொல்ற, அதெல்லாம் பேசுற. அடுத்தவ புருஷன் கூட உட்காந்துக்கிட்டு சொந்த வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறியே, அது தப்புன்னு உனக்கு தெரியாதா? உனக்கு சிறை பாடம் கற்றுக் கொடுக்கவில்லையா? சிறையில் இருந்து கற்றுக்கிட்ட பாடம் அடுத்தவ புருஷனோட கும்மி அடிக்கலான்னு கிடந்து இப்போ கற்றுக்கிட்டியா நீ? அது எப்படி சட்டத்திட்டங்கள்லாம் உனக்கு ஏற்ற மாதிரி மட்டும் பேசிக்கிற எப்படி? அதாவது கட்டப்பை கருப்பி, எங்கேயோ ஒரு சட்டிப்பாளையத்தில் உட்காந்து சட்டி கழுவுன நாய் நீ. அப்பெல்லாம் கஸ்டமர் ரூம் போட்டாங்க அப்படின்னா கஸ்டமர் ரூமுக்கு போய் அவங்க கொடுக்குற 5ஓ 10ஓ காசை வாங்கிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு வந்த. ஆனால் இப்போ காலம் மாறி போய் கஸ்டமருக்கு ஒரு வீடே பிடிச்சி வீட்டோட தங்கி அவனுக்கு நெஞ்சு வலியிலேருந்து அவனுக்கு என்ன வலி இருந்தாலும் தடவி விட்டு மாத்திரை வாங்கி போட்டு அதுக்கப்புறம் அவன் கூட ஆலோசனை கூட்டம் நடத்தி இப்போ கஸ்டமர் கூட வீடு எடுத்து தங்கி அதில் நகை காசு காரு பங்களா வாரம் ஆனால் நகை தொழில் எப்படி மாறி போச்சு பார்த்தியா? ஒரு காலத்தில் உன் தொழில் பஸ் ஸ்டாண்ட்லேயும் பப்ளிக் டாய்லெட்லேயும் அங்கங்கே முக்கு சந்துலேயும் மூத்திர சந்துலேயும் நின்று தொழில் பண்ண நீ இன்னைக்கு கஸ்டமரை வீடோடு எடுத்து தங்க வச்சு பண்ணுற பத்தியா தொழில்? நீ வேற லெவல் தாண்டி, வேற லெவல் தான். அதாவது இந்த ஜட்டி கிழவி அந்த கட்டப்பை கருப்பியை பற்றி பேச, அந்த கட்டப்பை கருப்பி இந்த ஜட்டி கிழவியை பற்றி பேச, இந்த ரெண்டு கிழவிகளையும் இந்த கூணு கிழமை போட்டு பேச, இப்படி பேசி இதை வந்து பர்சனலாக நாலு செவுத்துக்குள்ளே பேசிட்டா யாரும் கேட்க மாட்டாங்க, யாருக்கும் கேட்கறதுக்கு ரூல்ஸ் கிடையாது. இது வந்து பொது அதென்ன பொது வலைதளத்தில் வருது. அப்படிங்கும்போது இதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு மன உளைச்சல் ஆக, இது ஒரு ஃபேக் கண்டென்ட் தான். அதாவது கட்டப்பை கருப்பி ஜட்டி கிழவியை பேசுவா, ஜட்டி கிழவி கட்டப்பை கருப்பியை பேசுவா, இந்த ரெண்டு கிழவிகளையும் இந்த கூணு கிழவையும் போட்டு பேசுவான். ஆக மொத்தத்தில் மூணு பேருக்கும் காசுக்கு காசு, நகைக்கு நகை, இந்த மாதிரி ஒரு ரூட்டு போய்கிட்டு இருக்கு. இதை பார்க்குற மக்களுக்கு மன உளைச்சலும் அதிகமாகுது. ஒரு சில பேருக்கு நாமளும் ஏன் இந்த மாதிரி அடுத்த புருஷனை வச்சுட்டு போயிடக்கூடாது, நாம ஏன் இப்படி ஒருத்தியோட ஒருத்தனோட வாழணும்னு சில பேருக்கு புத்தி இந்த மாதிரி டைவர்ட் ஆகுது. சில பேருக்கு இவங்கெல்லாம் ஒழிக்கிறதுக்கு யார் வருவாங்க, இவங்கெல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்களா, மதுரை மக்கள் என்ன பண்றீங்க அப்படின்னும் கேட்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மன உளைச்சல் ஆகுது. இதை பேசி நான் கண்டென்ட் ஆக்கி நான் காசு சம்பாதிக்கிறேன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லை இவ வீவர்ஸுக்காக பேசுகிறா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டாலும் சரி, எது நினச்சிக்கிட்டாலும் சரி, எனக்கு இதெல்லாம் பார்த்து பொறுத்துக்க முடியலங்க. அதுதாங்க உண்மை. என்னையால் பொறுத்துக்க முடியாமல் இவ பேசும்போது கட்டப்பை கருப்பி பேசும்போது அவன் மூஞ்சி போகிற போக்கும் அவன் வாய் போகிற போக்கையும் பார்க்கும்போது எனக்கு கிஃப்னு ஏறும் மண்டைக்கு. ரெண்டாவது இந்த ஜட்டி கிழவி பேசும்போது எங்க ஒருத்தங்க நேத்தெல்லாம் வீடியோ போட்டு அழுகுறா, நகைக்கு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கா. இன்னைக்கு இந்த நகை விற்கிற ரேட்டுக்கு ஒரு கிராம் எடுக்க முடியாது. ஒரு வாய் சோத்துக்கு வழி இல்லாமல் அழுதா கூட அது ஒரு நியாயம், பசிக்குது அழுகுறான்னு நினச்சி நம்ம மனசை தேத்திக்கலாம். நகைக்கெல்லாம் உட்காந்து அழுகுறாளே, இதுக்கெல்லாம் பொதுமக்கள் என்ன பண்ண முடியும்? இதுக்கெல்லாம் என்ன செய்ய முடியும்? அதாவது ஜட்டி கிழவி என்னைக்கும் நகைக்காக அழுகாத, புருஷனுக்காக அழு. புருஷன் நமக்காக காவலுக்கு நம்ம கூட இருக்கணுமேன்னு நினைச்ச அழு. புருஷன் நம்ம வந்து சோர்ந்து போனா என்னன்னு ஒரு வார்த்தை கேட்கணுமேன்னு நினைச்ச அழு. புருஷனை பக்கத்துல வச்சுட்டு உனக்கு நகை வேணும், உனக்கு அது வேணும் இது வேணும்னு புருஷனை என்ன வேணாலும் கேட்கலாம். புருஷனை கூத்தியாவோட அமுச்சு விட்டுட்டு எனக்கு நகை வேணும்னு அழுவுறியே, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? இல்லை நான் கேட்குறேன், நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? இதெல்லாம் நடக்கும்போது எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்குங்க. எவளாவது நகைக்கு உட்கார்ந்து அழுவாளா? அந்த நகைக்கு அழுத அழுக கட்டுன புருஷனுக்கு என்னைக்காவது அழுது இருந்தா அவன் எப்பேற்பட்ட புருஷனா இருந்தாலும் கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும்னு ஒரு பழமொழி இருக்கு. அது ஏன் சொல்லுங்க? அதாவது எப்பேற்பட்ட ஒரு கண்ணீரும் கூட ஆண்கள் மனதை கரைய வச்சிரும். அதுதான் பெண்களோட கண்ணீர். பெண்களோட கண்ணீர் தான் ஆம்பளைங்களை வளைச்சு போடுற ஒரு, அதை என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆயுதம். சரியா? அப்போ கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் அப்படின்னு இருக்கும் பொழுது கரைப்பார் கரைத்தால் கணவனும் கரைவான். புரியுதா? அப்போ கணவன் வேணும்னு அழுகு கிழவி. அது என்ன நகைக்காக அழுகும்போது ஒரு சொட்டு கண்ணீர் வரல. கூணு கிழவி உட்கார்ந்து என் பெண்டாட்டி கண்ணீர் வடிக்கிறா. அட கூணு உண்ணி பயலே, உன் பொண்டாட்டி கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்துச்சாடா. இப்ப நான் என் புருஷனுக்காக அழுகிறேன். என் புருஷனுக்காக நான் எத்தனை நாள் அழுதுருக்கேன். பல பேர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, கண்ணுலேருந்து தார தாரையாக கண்ணீர் கொட்டும். அதுதான் அன்பு, அதுதான் பாசம். அந்த பாசம்தான் எப்பேற்பட்ட ஆம்பளை மனசையும் கரைய வச்சிரும். சரியா? அதனால் கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் கிழவி. இதனை புரிஞ்சுக்கிட்டு சாமர்த்தியமா புருஷனை கைக்குள்ள வளைச்சு போட்டுக்கிட்டு கடைசி காலத்துல பொண்டாட்டிக்கு புருஷன் தான் துணை, புருஷனுக்கு பொண்டாட்டி தான் துணை. நகைப்பணம் துணையா வரையே வராது ஒரு நாளும். அந்த அன்பும் அந்த காதலும் அந்த பாசமும் தான் துணையாக வரும். ஜட்டி கிழவி, இதை பிடிச்சா எடுத்துக்க. நீ எங்க நகைக்காக ஊழ கண்ணீர் விட்டுக்கிட்டு திரிவ, நீ திருந்த மாட்ட. சரியா? அதனால மக்களே, இதனால் நான் என்ன கூற வருவது என்றால், இந்த மூணும் ஒரு டுபாக்கூர். இந்த மூணு டுபாக்கூரையும் நம்பி மக்கள் மன உளைச்சல் ஆகாதீங்க, என்னைய மாதிரி ஆயிருவீங்க. இங்க பாருங்க, உட்காந்து நான் பேசி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். திருந்தாத ஜென்மம் இருந்தாலும் நான் பேசி போடுறேன் பார்த்தீங்களா, என் மனசு பாரம் குறையுது. சரி, ரைட், வரட்டா, வச்சுட்டா, இனிமே அப்புறம் பார்ப்போம்.